கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது, நீ சமாதானத்தோடேபோய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். அல்லேலூயா. இந்த சம்பவத்தை நாம் அடிக்கடி செய்தியில் கேட்டிருக்கிறோம், சண்டே கிளாஸில் சின்ன வயசில் கேட்டிருக்கிறோம். ஆகவே இப்பொழுது மறுபடியும் ஆவியானவர் நமக்கு உணர்த்துறாரு, ஞாபகப்படுத்துகிறார். பன்னிரெண்டு வருடம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ தன் பணத்தையெல்லாம் உலக வைத்தியர்களுக்கு செலவு பண்ணுறா. பணம் கரையுது, சொத்து கரையுது, சுகம் வந்த பாடில்லை. ஆனாலும் அவளுக்குள்ள ஒரு விசுவாசம் வந்தது. அந்த விசுவாசத்தை தான் இங்கே நம்ம படிக்க கேட்கலாம். அதே மார்க் ஐந்து இருபத்தி ஏழு வாசிக்கிறோம். இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரங்களையாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி. பாருங்கள், இயேசு குறித்து அவர் கேள்விப்பட்டிருக்கிறார். அவர் பரிகாரி, அவர் வியாதி சுகமாக்குகிறவர், அவர் மரித்தோரை உயிரோடு எழுப்புகிறவர், கஷ்டப்படுறவர்களுக்கு உதவி செய்கிறவர் சொல்லி அவரை குறித்து அவள் கேள்விப்பட்டிருக்கிறா பழகுது. சொல்கிறார் சொல்கிறா இயேசு குறித்து கேள்விப்பட்டு. அடுத்து சொல்கிற பாருங்க, இதுதான் இம்பார்ட்டண்ட்டு. நான் அவருடைய வஸ்திர வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சஸ்தமாவேன். பாருங்கள், ஆண்டவரிடத்தில் ஜெபித்தா, ஆண்டவர்கிட்ட கேட்டால் சொல்லலை, அவருடைய வஸ்திர வஸ்திரத்தையாகிலும் தொட்டால் அவளோட நம்பிக்கை, அவளுக்கு விசுவாசம் பாருங்கள். அப்போது ஆண்டவர் போகும்போது ஜனக்கூட்டத்தில் நெருங்கின்னு போகிறாங்க. போயிட்டு பின்னால் போயிட்டு ஆண்டவருடைய வஸ்திரத்தை தொட்டால் அவருடைய உதிரத்தின் ஊறல் நின்று போனது, சுகம் பெற்றால். ஆண்டவர் கேட்குறாரு, என்னை தொட்டது யாருன்னு சொல்லி சீசுகள் சொல்கிறாங்க. ஜனக்கூட்டம் நெருங்கி வர்றாங்களே, நெருக்கிறாங்களே, இந்த நேரத்தில் போய் தொட்டது யாருன்னு கேட்குறீங்களே. அப்போ தான் சொன்னார், என்னிடத்துலேருந்து வல்லமை புறப்பட்டு போயிருக்குது சொல்லிட்டு. ஆனால் அந்த சகோதரி மறைக்காமல் வந்து சொல்கிறா, நான் தான் தொட்டேன், அந்த விவரத்தெல்லாம் சொல்கிறேன், அவள் எப்படி சுகவீனமாக இருந்தான்னு சொல்லி அந்த விவரத்தை சொல்லும்போது தான் சொல்கிறாரு. அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. பாரு, பன்னெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள வியாதிக்கு ஒரு முற்றுப்புள்ளி. அன்றிலிருந்து இயேசுவை தொட்ட நாளிலிருந்து அவள் சுகம் பெற்று சந்தோஷமாக இருக்கார். ஆகவே நாமும் ஆண்டவரை பற்றி கொண்டு ஆண்டவர் சமூகத்தில் நம்ம உறுதியாக இருப்போம். கர்த்தர் நமக்கும் விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் ஆண்டவரே அந்த பன்னிரெண்டு வருட பெரும்பாடுள்ள ஸ்திரீ அவளுடைய விசுவாசத்தை குறித்து பார்த்தாப்பா, நீ உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு சொன்னீங்களாப்பா. ஆக அப்படிப்பட்ட விசுவாசத்தை எங்களிடத்தில் காணப்பட உதவி செய்யுங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்களை அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.